om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே இந்த murugan அடித்து சத்தியம் பண்ணி உனக்கு சொல்கிறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த 10 நிமிஷத்தில் ஒரு மிகப்பெரிய அற்புதமான அதிசயம் நடக்க போகுது. அற்புதம்னாலே நல்ல விஷயந்தானே? ஆம், உனக்கான நல்ல விஷயத்த நீயே அதிசயப்பட்டு வியந்து பார்க்கக்கூடிய வகையில தான் உன் வாழ்க்கையில் நடத்தணும்னு முடிவெடுத்திருக்கேன். நீ என்னதான் நேர்மையாக இருந்தாலும் மற்றவங்க எல்லாருமே ஒரு மாதிரி அசுத்தமான ஆட்களாகவும், அதாவது மனசளவில் அடுத்தவனுக்கு கெட்டது நினச்சி கெட்டது செய்யக்கூடிய கொடூர மனம் படைச்ச கொடுமைக்காரர்களாக இருப்பதை பார்க்கும்போது அதை பொறுத்துக்க முடியாமல் நீ கோபப்படுறதும், ஏன் தான் இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களோ, எல்லாருமே ஏமாற்றுக்காரர்களாகவும் பொய்யானவர்களாகவும் இப்படி அடுத்தவனை ஏமாற்றி பிழைக்கிறவங்களாகவும் இருக்காங்களே நினச்சி நீ கவலைப்படுறது எல்லாமே எனக்கு தெரியும். நீ எதிர்பார்த்தது போல நீ தான் இருக்க முடியுமே தவிர மற்றவங்களை எப்படி நடக்க வைக்க உன்னால் முடியும்? நீ நினைக்கிறது போல யாரையுமே உன்னால் மாற்றவோ திருத்தவோ முடியாது. அதுக்காக அவங்க மேலே கோபப்பட்டு யாரிடமும் போய் சண்டை போடாமல் பிரச்சனை பண்ணாமல் அமைதியாக விலகிரு. உன் குணம் நல்லா இருக்கா, அதற்கான நல்லதை இந்த murugan நான் நடத்தி கொடுக்குறேன். நீ அவசரப்பட்டு கோபப்பட்டு இது வரைக்கும் எத்தனையோ விஷயங்களை இழந்து போயிருக்க, கெட்ட பேரும் வாங்கியிருக்க. நல்ல மனசோடு இருக்கிற நீ கெட்ட பேரை வாங்கும்போது கெட்டது செய்கிறவெல்லாம் நல்ல பேர் வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக உலாவிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூமியில பொய்மையும் துரோகமும் வஞ்சக புத்தியும் மற்றவர்களுக்கு சூழ்ச்சி செய்தவில் வல்லவர்களாக உள்ளவரும் கொஞ்சம் கூட கோவப்படாம ரோசப்படாம நல்ல பேரை வச்சுக்கிட்டு சுத்தும் போது நீ மட்டும் ஏன் நேர்மையா நடந்து கோவப்பட்டு கெட்ட பேரை வாங்கிக்கிற? நேர்மையா நடக்கிறது தப்பு இல்லை, ஆனால் கோபப்படுவது உனக்கு இருக்கிற எல்லா நல்ல குணத்தையும் அழிக்கக்கூடிய ஆயுதம். ஆமியன் செல்வமே, நீ எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் உன்னுடைய ஒரு சிறு கோபம்ன்ற அந்த குணம் உன்னை கெட்ட ஆளாதான் இந்த உலகத்துக்கு காட்டும். அது மட்டுமல்ல, கோபங்கிறது உன் வாழ்க்கையில ஒரு பெரிய முக்கியமான விஷயத்தையும் இழக்க வச்சிடும். நிதானமாக நடந்துக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் மனசுல அமைதியும் நினைத்ததையும் நிறைவேற்றுவதற்காகவும் உன் வாழ்க்கையவே சுபிட்சமாகவும் சந்தோஷமாகவும் மாத்துறதுக்காக தான் இந்த murugan இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். om saravanabhava நீ சொன்னீனா உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறி உன் வாழ்க்கையில ஐஸ்வர்யமும் நிலைச்சு நிற்கும். கவலைகளையெல்லாம் மறந்துட்டு இந்த murugan என்னை நோக்கி ஓடிவா, என்னையே தியானம் செய். உன்னுடைய முழு கவனத்தையும் மனசையும் ஏன் மேல வையே. நடக்கப் போவதையெல்லாம் ஒருமித்த மனசோட அமைதியாக பார்த்துக்கிட்டே இரு. அந்த வானமே உன் மேலே இடிஞ்சு விழுந்தாலும் நீ கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன் அல்லவா?
வாழ்க்கையில் மனிதர்கள் எப்போதுமே யாரையாவது குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி அடுத்தவங்க உன்னை பார்த்து சொன்ன விஷயங்களையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை நினச்சி வருத்தப்படாமல், இப்படி தான் அவன் அவனுக்கு அவன் வேலை இல்லாமல் 1000 விஷயம் சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு கடந்து போக கற்றுக்கோ. இப்படி எது தேவையோ அதை வச்சுக்கிட்டு தேவையில்லாததை ஒதுக்கிட்டு போக ஆரம்பித்தாலே வாழ்க்கை என்றென்றும் ஆனந்தமானதாக மாறிடும். உன்னுடைய சோதனை காலத்திலையும் கஷ்ட காலத்திலையும் இந்த murugan உனக்கு உதவி செய்வேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். அப்படிதான் இப்போது உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் ஏற்பாடு செய்வதற்காக உன்னை தேடி வந்தேன். நீ அறியாமலேயே, உனக்கு தெரியாமலேயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீ கடந்து வருவதற்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன். நீ என்னை நினச்சி கண்ணீர் விடும்போதெல்லாம் நான் கலங்கி போயிடுறேன். என்னை நம்புனவங்களை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமைதானே. அதை நிச்சயம் நான் சரியாக செய்கிறேன். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான காலங்கள் உருவாயிட்டிருக்கு. இன்னும் இன்னும் பல நல்ல மாற்றங்களை நான் உனக்காகவே நிகழ்த்த போகிறேன். நீ மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க அந்த காரியத்தில் என் ஆசீர்வாதத்தோடு உனக்கு நல்லபடியாக நடத்தி தர்றேன். நீ என்னை மனசில் நினச்சி பிரார்த்தனை செய்து கொண்டு செய்யும் எல்லா காரியமும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். உனக்கான விஷயத்தை உனக்கு சாதகமாக, உனக்கு லாபகரமாக, உன் மனசு மகிழும்படியாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். இப்போ நீ தொடங்க போகிற காரியத்தினால தான் உன் எதிர்காலமே மிக சிறப்பானதாக இருக்க போகுது. அது உன் வாழ்க்கை, வேலை, தொழில் எது சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, என்ன மனசில் நினச்சிக்கிட்டு இப்போது நீ உனக்கானதை செய்ய ஆரம்பிக்கும் போது இதன் மூலமாக உன் வாழ்க்கையில் உன்னால் நல்ல நிலைமைக்கு வர முடியும். உன் வாழ்வில் இப்போது தாங்க முடியாத பிரச்சனைகளும் குழப்பமான சூழ்நிலைகளும் இருந்தாலும் இது எல்லா துன்பங்களையும் மறந்து குழப்பங்களை குறைத்து சந்தோஷமான நிலையை உனக்கு நான் கொடுக்குறேன். நீ நல்லா இருக்கன்றதை அடுத்தவங்க சொல்லக்கூடாது. நீயாகவே மனசார அதை உணர்ந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்து சேரும். ஏன்னா அடுத்தவங்க நல்லதும் சொல்லுவாங்க, கெட்டதும் சொல்லுவாங்க. உனக்கென்ன நீ நல்லா இருக்க, உனக்கென்ன காசு பணம் இருக்குன்னு வயித்தெரிச்சலோடு கூட சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் உனக்கா உன் மேலே ஒரு மன நிறைவு வருகிறதல்லவா? உன் வாழ்க்கையின் மீது உனக்கே சந்தோஷம் வருகிறதல்லவா? அதுதான் உண்மையான விஷயம். அப்படி உன் வாழ்க்கையை நீ மனநிறைவோட மகிழ்ச்சியோட எதிர்கொள்ள ஆரம்பிக்கும் போதுதான் எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு விலகி போகும். இப்போதே இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் பிரச்சனைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். உன் கர்ம வினைகளையும் காணாம போக செஞ்சு உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றி தர்றேன். முடிவே இல்லாத இந்த வாழ்க்கை முழுவதும் இப்படிதான் கஷ்டப்படணும் போலும் தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க. நிச்சயமாக இல்லை. உனக்கான முடிவாக இந்த murugan நான் இருக்கேன். உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையும் நான் நடத்துவேன் என் செல்வமே.
உனக்கான நேரம் இப்போ வரப்போகுது. இனிமே நீ எதை பார்த்தும் கலங்க வேண்டாம். அமைதியா, நம்பிக்கையா, துணிவா உனக்கான காரியங்களை நீ செய்ய வேண்டிய வேலைகளை மட்டும் செஞ்சா போதும். உனக்கு உதவி தேவைப்பட்டா இந்த முருகனை அழை. நீ என்னை அழைக்கும் அந்த நொடியிலேயே யாராவது ஒருவருடைய ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செஞ்சிடுவேன். எதுக்கெடுத்தாலும் பயப்படாதே. சோர்வும் கவலையும் விரக்தியும் உன்னை ஆக்கிரமிக்காத அளவுக்கு நீ சுறுசுறுப்பா புத்துணர்ச்சியோட புதுசு புதுசாக எதையாவது செஞ்சுக்கிட்டே இரு. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் பொன் போலதான். அந்த நேரத்தை தேவையற்ற விஷயங்களுக்காக யோசித்து வீணாக்கிடாம எல்லாத்தையுமே சரியாக புரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆரம்பி. இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் நான் கொடுத்துட்றேன் என் செல்வமே. எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக 1000 முறை யோசிக்கலாம். ஆரம்பித்த பிறகு என்னாகும் ஏதாகும்னு பயப்படவோ நடுங்கவோ கூடாது. இடையில வேணா இதை விட்டு வெளியே வந்துடலான்னு நீ நினைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலான்னு தூங்கவும் கூடாது. சோதனைகள் வந்தாலும் துவண்டு போகாம, வேதனைகளை கண்டு பதுங்காம தைரியமாக உன் வாழ்க்கையை வாழும்போது மட்டும்தான் நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. இப்போதைக்கு உன் மனசுல குழப்பம் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே நான் மாற்றி கொடுத்துட்றேன். என்னுடைய செயல்கள் மூலமாக, என்னுடைய அருளாசிகள் மூலமாக உன் வாழ்க்கைக்கான முயற்சிகளை நான் வெற்றியை கொடுக்குறேன். உன்னை தவிர்த்தவர்கள் எல்லாருமே நாளைக்கே உன்னை தேடி ஓடி வருவாங்க. நீ அவசரப்பட்டு முடிவெடுக்காம அமைதியாயிரு. என் திருவருள் நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். இப்போதெல்லாம் பலமுறை என் நாமத்தை உச்சரிக்க ஆரம்பிச்சிட்ட. என்னை நினச்சி மனமுருகி கண்ணீரும் வடிக்கிற. நீ கண்ணீர் சிந்தும் ஒவ்வொரு துளியிலும் கர்ம வினைகள் கரைந்து போகுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. கூடிய சீக்கிரமே புத்தம் புதுசான புத்துணர்ச்சியோடு கூடிய வாழ்க்கைய நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. கர்ம வினைகளும் கெடு பலன்களும் எல்லாமே வந்து உன் வழிபாட்டை குறைச்சி, உன் பக்தியை குறைச்சி உன்னை நிம்மதியாக வாழாமல் வாட்டி வதச்சிச்சு. ஆனால் இப்போது இந்த நிமிஷத்துலேருந்தே உன் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழும்படி நான் செய்ய போகிறேன். இத்தனை நாளாக வந்த வருமானம் இப்போது பல்கி பெருகும். அக்கம் பக்கம் உள்ளவங்ககிட்டலாம் சண்டை போட்டு மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய நீ எல்லார்கிட்டையும் சீக்கிரமே அன்பா பாசமாக சந்தோஷமாக பேச போகிற. வீட்டில் இருப்பதற்கு பிடிக்காமல் மனமும் உடலும் ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்குதுங்கிறது எனக்கு புரியுது. என் அன்பு பிள்ளை, கர்ம வினையால் இப்படி சில சூழ்நிலைகள் வரும்போது தான் இன்னுமே நீ தைரியமாக இருந்து உனக்கான வேலைகளை செய்யணும். எந்த சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலும் படிப்பு தான் முதன்மை, மற்றதெல்லாம் அப்புறம்தான்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க பழகு.
உன்னுடைய வழிபாடுகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதையெல்லாம் செய்யறதுக்கு இந்த murugan தயாராக இருக்கேன். என் முகத்தை பார்க்கும்போதே உன் மனசில் இருக்கக்கூடிய சோகங்கள்லாம் மறைவது போல உனக்கு தோன்றும். இந்த சோகம் நானும் என் வேலும் மயிலும் உடன் இருக்கும்போது எப்படி உனக்கு உன்னை ஆக்கிரமிக்க விடுவேன்? சோகமே இல்லாத சுகமான வாழ்க்கையை நீ வாழும்படி செய்ய போறேன். நீ மௌனமாக இரு. உனக்கு ஒன்று பிடிக்காத போதும் அல்லது உன்னோடு யாருமே பேசாத போதும், யாராவது உன்னை குறை சொல்லும் போதும், அல்லது உனக்கு கோபம் வரும்போதோ, அல்லது மற்றவர்களை நீ வெறுக்கும் போதோ, உனக்கு பிரச்சனை வரும்போதோ மௌனம் ஒன்றே சிறந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி உன் செவிகுளிர நீ கேட்ப. உன் முழு கவனத்தையும் இந்த murugan மீது திருப்பிட்டு நீ செய்யக்கூடிய பணிகளை சிறப்பாக செய்யும்போது நீயே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் நான் உயர்வை கொடுப்பேன். நீ நினச்ச எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ உயர்ந்த நிலைமைக்கு வருவதற்கு தேவையான முயற்சிகளில் எல்லாம் நான் வெற்றிகளை கொடுத்துட்றேன். இந்த நாள் முதல் இனி வரக்கூடிய எல்லா நாளும் உனக்கான சந்தோஷமான சுகமான மகிழ்ச்சியான நாளாகவே இருக்க போகுது.